Hi viewers, welcome back to Abi's Farm. ஏன் welcome back to Abi's Farm அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்ச நாளாக வீடியோவே போடலைங்க. ஸோ கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. இப்போவுமே வந்து வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இருக்கிற வாய்ஸ்க்கும் இப்போ இருக்க வாய்ஸ்க்கும் எப்படி இருக்குன்னு. சரி, ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்மளுடைய ஃபார்மில் இப்போது 1 மந்த் கழித்து தான் நான் வந்திருக்கேன். அந்த துவரஞ்செடியில் வந்து இப்போ தான் பூ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ அதில் பாருங்கள், இப்போ வந்து அந்த பூ எடுத்த பிறகு பிஞ்சு எடுத்து நல்லா காய்கள் சூப்பராகவே வந்திருக்கு. இதை வந்து நம்ம பறித்து வீட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஓரளவுக்கு தான் வந்திருக்கு, ரொம்பலாம் வரல. ரொம்ப வந்தால் கூட நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். அதுலேயுமே வந்து சில செடியை வந்து வெட்டிட்டேன். ரொம்ப அப்படியே அடப்பாக இருந்தது. மற்ற செடியெல்லாம் வந்து வராமல் போயிடுது, வெயிலும் படமாட்டேங்குது இல்லையா. ஸோ முக்கியமாக செடிக்கு தேவை வெயில் தான். நம்மளுடைய ஃபார்மை வந்து நம்மளே வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணால் தான் நம்ம செடிகள் என்னென்ன வச்சுருக்கோம், எங்கெங்கே என்னென்ன செடி இருக்குது அப்படின்றது தெரியும். பசலைக்கீரை பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பசலைக்கீரையில் வந்து சின்ன சின்னதாக தக்காளி மாதிரி இந்த மணத்தக்காளி கீரையில் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்திருக்கு. அது சீட்ஸுன்னு நினைக்கிறேன், எனக்கும் தெரியல. ஸோ அந்த கொடியை வந்து எடுத்து கொஞ்சம் கயிறில் விட்டுட்டேன். ஸோ அந்த வாடாமல்லி செடி வச்சுருக்கோம் இல்லையா, அது நிறைய விதைகளுக்கு வந்து அதுவே கொட்டி தானாக முளைச்ச செடி தாங்க. நிறைய இருக்குது பாருங்கள். அதில் நான் சில செடியெல்லாம் பிடுங்கியே போட்டுட்டேன். நம்ம பில்லெல்லாம் க்ளீன் பண்ணும்பொழுது நம்ம தோட்டத்தை நம்ம தான் வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லாதனால எப்போ வரமோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராகவே வந்து நம்ம கார்டனுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வந்து மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்ல முடியாதுங்க. இங்கே பாருங்கள், நான் பறித்த துவரை இவ்வளோ தான் வந்துச்சு. இது நம்ம வீட்டு சமையலுக்கு ரொம்ப வந்து போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி துவரையாக இருக்கட்டும், இல்லை மொச்சையாக இருக்கட்டும், கிடைச்சிது அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் சில காய்கறிகள் வந்து பறிக்கும்பொழுது அதோட ஹாப்பினஸ்ஸே வேறு லெவலுங்க. இப்போ எல்லாருமே வந்து செடிகள் வந்து மாடி தோட்டத்தில் கூட வளர்க்குறாங்க. ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் வளர்க்குறீங்க நம்மளுடைய கார்டன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சேப்பக்கிழங்கு செடி. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். மாஞ்செடி பக்கத்தில் குட்டி குட்டியாக வந்து முளைச்சிருந்தது வேஸ்டேஜ் போட்டப்போ அதை பிடுங்கி வேறு இடத்துல நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் ஹார்வெஸ்ட் நல்லா நிறைய இருக்கும்னு. ஸோ இது பாருங்கள், இந்த பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்காகவே நான் அந்த பூவை சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. இது வந்து தூதுவளை இலை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சளி இரும்பலுக்கெல்லாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான செடிங்க, மூலிகை செடி தான். அடுத்து தானாகவே முளைச்சி வருதுங்க இந்த சுண்டைக்காய் செடி. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்து பிடுங்கி வீட்டில் இருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து ஃபார்மில் வச்ச சுண்டைக்காய் செடி கூட வந்து அந்த அளவுக்கு வரல. ஏன்னா கீழேயே படுத்துக்கிட்டு இருந்ததுனால மழை பெஞ்சதுனால அது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த செடியை பிடுங்க வேண்டியதாகிடுச்சு காம்பவுண்ட் போடும்போது. இது தானாகவே முளைச்சி நல்லா ஹைட்டாக நல்லா அழகாக நம்ம ஹைட்டுக்கு வருது. ஸோ அந்த மாதிரி இருந்தால் நம்ம காய்கள் வந்து பறிக்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு தேவையான சுண்டைக்காய் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய படர்ந்து இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். கார்டனில் வந்து எது வந்து உள்ளே படுக்குதுன்னு தெரியாது. முக்கியமாக வந்து பாம்பெல்லாம் சொல்கிறேன். காம்பவுண்ட் போட்டதுக்கப்புறமா பாம்பெல்லாம் வர்றது கிடையாது.
இப்போ பாருங்கள், இந்த சங்குப்பூ செடியை சுற்றி களைச்செடிகள் நிறைய வந்துட்டுருக்கு. களைச்செடிகளாலேயே நிறைய செடி வந்து ஹெல்த் வந்து ரொம்ப வந்து கம்மியாயிடும். ஏன்னா நிறைய பூச்சி அடிக்கும். அந்த பில்லில் இருக்கிற சிகப்பு கலரில் இருக்கிற கம்பளி பூச்சி மாதிரி இருக்குங்க. ஸோ அது வந்து அப்படியே எல்லா இலையுமே வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுருது. அதனாலே எல்லா செடியுமே வந்து இந்த மாதிரி பழுதறிஞ்சு போயிடுது. ஸோ சில செடிகள் அப்பப்போ வந்து ஈரப்பதம் இருக்கும் போது நம்ம வந்து பிடுங்கணும்னா ஈஸியாக வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய களை செடியெல்லாம் இல்லைனா வந்து மம்முட்டி வச்சோ இல்லைனா வந்து அந்த குளர் மாதிரி வச்சு கொத்தி எடுத்தால் தாங்க வரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஈரப்பதம் இருக்கும் போது பிடுங்கணும்னா நல்லா ஈஸியாக இருக்கும். நம்ம தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து க்ளீன் பண்ணலாம் கார்டனை. பில்லில் இருக்கிற கம்பளி பூச்சியாலேயா என்னன்னு தெரியல, நான் வச்ச முருங்கை செடி இலையெல்லாம் வந்து அதுவே வந்து சாப்பிட்டுருது. வெறும் குச்சி தான் கிடக்குதுங்க. நீங்களே பார்த்தாலே தெரியும் வீடியோவில். ஸோ நம்ம 1 மந்த்து கழித்து வந்திருக்கோம் அப்படின்றதுனால என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீனிங் ஒர்க் பண்ணும்பொழுது கொஞ்சம் வந்து இந்த ட்ரேயில் வந்து சில விதைகள்லாம் வந்து விதைச்சி விடுவோம். வரது வரட்டும், அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து பாட்லேயோ இல்லைன்னா தரையிலையோ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேங்க. இதெல்லாம் என்னென்ன விதை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள் வேணுன்றவங்க. இதுலேயும் வந்து இமேஜில் அந்த கவரில் இருக்கிறத காமிக்கிறேன். இது வந்து நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன் இந்த சீட்ஸ்லாம். என்னென்ன சீட்ஸ்னு எனக்கே தெரியாது. ஸோ நான் எதுக்கு அப்படியே எடுத்து வைக்கணும், நாள் கடத்தினாலும் வந்து சரியாக வந்து வளராது அந்த செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முக்கியமாக எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது தாங்க நான் வந்து என்னுடைய கார்டனில் இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்குன்னு நான் வந்து விவசாயம்லாம் பண்ணி ரொம்ப வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நானும் வந்து கற்றுக்குட்டி தான். இப்போ தான் அது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு, ஃபார்ம்லாம் வந்து வைக்கணும், செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. வீட்டில் வேலையை விட எனக்கு வந்து இந்த மாதிரி கார்டனில் வந்து ஒர்க் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கணும் ஆர்கானிக்காக அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வர காய்கறிகள்லாம் வந்து எதுவுமே நல்லா இருக்க மாட்டேங்குது, டேஸ்ட்டாகவுமே இருக்க மாட்டேங்குதுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் கத்திரிக்காய் வந்து அப்பப்போ பறிக்கிறத நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த கத்திரிக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் கூட எனக்கு தெரியாது. அதுவுமே நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ நாட்டு கடையில், அதாவது நாட்டு விதை விற்கிற கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த விதை வந்து சரியாகவே வரலை. உங்களுக்கு அதுவுமே நான் வீடியோ போட்டிருப்பேன். கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக முடக்கத்தான் கீரை தான் வந்திருந்தது. அது எப்படின்னு தெரியல, எனக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் நான் வந்து எல்லாம் பதியம் போட்டிருக்கேங்க. ஸோ இது என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு நமக்கே வந்து தெரியாமல் போயிடக்கூடாது இல்லையா? அதனாலேயே நான் இது விதை போடும்போது அதை சும்மா இமேஜ் காமிச்சு காமிச்சு நானே வந்து நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்குமே வந்து இதெல்லாம் என்னென்ன சீட்ஸ் அப்படின்னு தெரியாது. வளர்ந்த பிறகு செடி எப்படி இருக்கணும்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால ஒரு ஐடென்டிஃபைக்காக இந்த மாதிரி போட்டிருக்கேன். சொரக்காய், பூசணிக்காய், என்னென்னமோ விதை இருந்துச்சு, எல்லாத்தையுமே வந்து அந்த 2 ட்ரேயில் வந்து போட்டிருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து துளுத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஆல்ரெடி நான் வந்து வெண்டைக்காய் விதையை வந்து பதியம் போட்டேன், ரொம்பவே சூப்பராக வந்துருந்ததுங்க. அதையுமே உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரே வாரத்தில் அவ்வளோ சூப்பராக முளைச்சி வந்தது. இது வந்து ஃபுல்லாக வந்து கொக்கோ பிட், நம்மளுடைய மணல், அதாவது தோட்டத்தில் இருக்க மணல் தான் மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே க்ரோ பேக்கில் இருந்த மண்ணு தான். அதை எடுத்து இதில் வந்து சும்மா அப்படி ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு அந்த விதையை வந்து சும்மா அப்படி நட்டு விட்டு லைட்டாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதுங்க. அவ்வளோ சூப்பராக வருது. நம்ம பதியம் போட்டு நாற்று மாதிரி இந்த மாதிரி எடுத்து அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து நட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாக க்ரோத் இருக்கும். நம்ம தரையில் அப்படியே போட்டோம்னா அந்த விதை என்ன ஆகுது அப்படின்னா நாளடைவில் வந்து ரொம்ப லேட் ஆகுது, மண் இறுக்கமாக பிடிச்சிக்குது, செடி வந்து முளைச்சி ஒரு 2 இன்ச்சு வரவே ரொம்ப லேட் ஆகுது. ஸோ ஏன் அப்படின்றதுனா நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து போட்டதே வந்து நான் மண்ணுலேயே போட்டுட்டேன். ஒரு ஆர்வம் தான். அந்த மண்ணுலேயே கத்திரிக்காய் விதை, வெண்டைக்காய் விதை, அடுத்து வந்து முள்ளங்கி விதை, இந்த மாதிரி நிறைய விதைகள் வந்து போட்டேன். தர்பூசணி விதை கூட போட்டேங்க. ரொம்ப டிலே ஆகிடுச்சு எனக்கு முளைச்சி வரவே. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது கார்டன் வைக்கிறீங்களோ இல்லை மாடி தோட்டத்தில் வைக்கிறீங்களோ, எந்த செடி வளர்க்கணுன்னாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ பில் வந்து அதிகமாக வந்துடுச்சுங்க. இதை வந்து நானும் என் ஹஸ்பண்டும் தான் வந்து க்ளீன் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண போகிறோம், ஃபுல்லெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. இதில் இடையில வந்த சில செடிகள் வந்து நமக்கு தேவையான செடிகளும் இருக்குது. மெல்லாம்பழம் செடி, அதாவது முல்லாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அதுவுமே வந்து இருக்குது. அதனால் செடி டேமேஜ் ஆகாத மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து வெயில் வந்து நான் வர டைமில் தாங்க சரியான வெயிலாக இருக்குது. வெயில் இல்லாத டைமில் நம்ம வீட்டில் இருக்கோம். அப்போ வந்து மேகமூட்டமாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த டைமில் போய் பில்லு பிடுங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் லாங்காக இருக்குன்னு சொல்லிட்டு போக மாட்டேன். நம்ம பில்லு பிடுங்கணும்னு சொல்லிட்டு இந்த சாட்டர்டே சண்டேல வரப்போ தான் சரியான வெயில் அடிக்குது. என்னமோ ஏன் ராசி என்னன்னு தெரியல. ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ என்னுடைய ஆசைகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்போம், போட்டு இருப்போம் வீடியோ. இந்த தர்பூசணி சாரி மெல்லாம்பழம் வந்திருக்கு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மிதுக்கு காய் செடின்னு நினச்சேன், பிடுங்கிடலாம் இந்த தடவை பில்லெல்லாம் பிடுங்கும்பொழுது அப்படின்னு பார்த்தேன். இந்த ஒரே ஒரு காய் தாங்க வந்துருந்தது. ஒரே ஒரு பிஞ்சு தான் வந்ததா என்னன்னு தெரியல. ஸோ ஒரே ஒரு காய் தான் வந்துருந்துச்சு. ஸோ அதை அப்படியே விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாகும் இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் பூசணிக்காய் சைஸ் வரும் நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா கூட எல்லாம் போயிட்டு செடிங்களாண்ட பார்க்கும்பொழுது வாங்குறதுக்கு அப்போது பார்க்கும்போது பெருசாக இருக்கும். அதனால நான் அதை கொஞ்சம் அப்படியே விட்டேங்க. ஸோ விட்டுட்டு ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு 1 வீக் கழித்து தான் நான் வந்தேன். ஸோ பில்லெல்லாம் பிடுங்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். பில்லு பிடுங்கினா கொடி கிடி எதாவது அறந்து வேறு டேமேஜ் ஆகிட போகுதுன்னு. பழம் பழுத்திருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி எனக்கும் என் பொண்ணுக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷத்தோடு போனேங்க. போனால் இப்படி இருந்துச்சு இந்த பழம். அப்படியே அழுகிட்டு இருக்கு பழுத்துட்டு. ஆனால் என்ன ஒரு வாசனை தெரியுமா? பக்கத்தில் போனோன்னா அவ்வளோ வாசனைங்க. இது கெட்டு போய் அழுகியே போயிருக்கு, ஆனால் வாசனை மட்டும் ஊரே தூக்குது. அவ்வளோ சூப்பரான ஒரு வாசனைங்க. எனக்கு என்னென்னா மிஸ் பண்ணிட்டுமே சாப்பிட முடியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீலிங். என் பொண்ணுக்குமே ரொம்ப ஆசையாக இருந்தா அந்த காயை பார்த்த உடனே.
இந்த மெல்லம்பழம் இப்படி தாங்க கிடச்சிது. இதை வந்து காய விடலாம் அப்படின்னு காய விட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.